ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the queen army. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, செல்லக்குட்டிங்களா நம்மக்கிட்ட நிறைய கிரேட்லாம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பார்க்கலாமே, ஏதாச்சும் கன்ஃபார்மாக அதாவது கங்க்ராச்சுலேஷன் சொல்லி ஏதாவது நமக்கு கொடுப்பாங்க கரேனா சொல்லிட்டு அதையும் நம்பி ஏமாந்து நானும் அதில் ஒருத்தி தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நிறையா ஏமாந்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்று எனக்கு பர்மனெண்ட் கிடைக்கும். அது என்ன கன்று, இது எப்படி கிடைக்கும், ஒரு கன்று தான் கிடைக்குமா, இல்லை நிறையாவே கிடைக்கும்? நீங்களே பாருங்களேன். ஒரு ஒரு டைமும் ஏமாந்து ஏமாந்து நானும் எல்லாத்தையும் போட்டு திறந்து விட்டுட்ருப்பேன். ஆனால் ஒன்று கூட கொடுக்க மாட்டான், ஏமாற்றிக்கிட்டே இருப்பான். பார்த்தா அறுபது நாள், ஐம்பது நாள், ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் அப்படின்னே சொல்லி ஓர ஏமாற்றிட்டு இருக்க மாதிரி என்னையும் அப்படி தான் ஏமாற்றினான். ஸோ ஒரு ஒரு கன்னுக்கும் நான் ஒரு ஒரு கிரேட்டையும் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ்ன்னு தரான், ஆனால் ஒன்றுத்தையும் தர மாட்டேன்றாங்க. நீங்களே பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இந்த மாதிரி சும் சின்ன சின்ன இதுதான் கொடுத்துட்ருப்பான். ஸோ அதை வச்சுட்டு போன் ஃபயரு, அந்த ஆட்டோ ஸ்கின் ஆல்ரெடி எல்லாமே என்கிட்ட இருந்ததே தான் வந்துட்டுருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட பு என்னது ஒரு பாசத்தை தாங்க முடியல, ஜாயிண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி பரவாயில்ல விடுங்க, அவங்க கூட அப்புறமா விளாண்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு அப்புறமா நான் பாட்டுக்கு கொடுத்துட்டே இருந்தேன். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டே இருக்கேன். என்னடா இது ஃபுல்லாக கொடுக்குறேன் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கேன் பார்த்தா அப்புறம் ஒரு எழுபத்தி ஆறாயிரம் காயின் ஒரு மன திருப்திக்காக கொடுத்தான். சந்தோஷம்டா சாமி, இதையாவது கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த காயின் ஒன்று தான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாகவே இருந்தது கைஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டாக அது ஒன்று தான் உருப்படியாக கொடுத்தான்னு சொல்லலாம். மற்றது எல்லாமே ஓரளவுக்கு கன் ஸ்கின்லாம் என்கிட்டயே இருக்குது. ஸோ அதில் இருந்ததே தான் இருந்தது. ஸோ எதையாச்சும் ஒன்றாவது கொடுப்பானே, இந்த மாதிரி நிறைய டைம் நானும் வாங்கியிருக்கேன். சரி அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் நானும் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். பட் ஒன்றுத்தையும் கொடுக்கல. கடைசியில் ஏமாந்து போனது தான் மிச்சம். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்படி தான் நீங்களும் ஏமாந்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி தான் நானும் ஏமாந்து போய் இது எல்லாத்தையும் பார்த்தேங்க. ஸோ நான் ஒன்று கூட கிடைக்கல. இதில் பத்தாததுக்கு வந்துட்டு நான் வேறு செக்கெல்லாம் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். சரி எங்கேயாச்சும் கொடுத்துருப்பான், சரி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நானே அப்படியே ஒன்று ஒன்றா தேடி பார்த்துட்டு இருந்தேன். சரி அதுக்கப்புறம் ஏதாச்சும் இந்த டோக்கன்லாம் வச்சு ஏதாச்சும் வாங்கலாமான்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். சரி எதுவுமே வேணாம், இதில் என்ன இருக்குது, எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தான் இருக்குது, ஏன் தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணணும், ஏதாவது இல்லாதது புதுசாக வந்துச்சுன்னா வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் செல்லக்குட்டீஸ்.